அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு
அது நான் சொல்றேன். இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? எங்க அம்மாவோட birthday.
என்னோட birthday எல்லாம் வந்து நான் கொண்டாடினதே இல்லைங்க. பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் எப்போ birthday ன்னு தெரியாது, birthday னா என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் காலேஜ் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் birthday வே எனக்கு வந்து தெரிய வந்தது. இதான் நம்ம பிறந்த நாள்னு ஒன்று கொண்டாடணும் போல அப்படின்னு.
பாருங்க எப்படி இருக்காங்க பாருங்களேன், birthday னே தெரியாம இருக்காங்க பாருங்க.
ஓகேங்க. என் புள்ள வந்து இன்னைக்கு எனக்கு பெரிய புள்ள காலையிலே அஞ்சரை மணிக்கெலாம் கால் பண்ணி விஷ் பண்ணார். ரொம்ப சந்தோஷம். என்னுடைய கணவர், என்னுடைய குழந்தை எல்லாரும் வந்து விஷ் பண்ணதை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
எங்க அண்ணா வந்து இங்க இருந்ததுனா பெரிய, எங்க அம்மாவே வேணாம்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அண்ணா பெரிய அண்ணா விடவே மாட்டான். ஏதாச்சும் பெரிய இது வச்சிருவான், பெரிய கேக் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துருவான்.
ஸோ எனக்கு அவங்களுடைய சந்தோஷம் தான் என்னுடைய சந்தோஷம். இப்போ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, ஸ்ரீயவின் வந்து ஒரு gift எனக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு gift present பண்ணார். அது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. என்னுடைய கணவர், என்னுடைய குழந்தைங்க எனக்கு வந்து மிகப்பெரிய gift. So அதுக்கு மத்தியில் என்னுடைய birthday எல்லாம் வந்து ரொம்ப சாதாரணம் தான். ஸோ அந்த gift என்ன அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா ஸ்ரீ ஒவ்வொரு முறையும் ஏதாவது க்ரியேட்டிவாக செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு கேரக்டரு. எனக்கு அந்த கடையில் gift வாங்குறதெல்லாம் பிடிக்காது. அதனால் ஸ்ரீயோட gift பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. உள்ளே பிரித்து ஃபஸ்ட்டு கவரில் இப்படி வெளியில் எடுத்தாக்க ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி நோட்டும் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் சில்லற பைசாவும் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு கவர் இருந்தது. அதையும் பிரிமா அப்படிங்கல அதையும் பிரித்தேன். பிரித்து உள்ளே பார்த்தா உள்ளே வந்து ஒரு பொட்டு பாக்ஸு. இந்த பொட்டு தான் நான் வைப்பேன். ஸோ அழகாக ஓடி போய் கடையில் அந்த பொட்டு வாங்கி அது இருந்தது. சரி அவ்வளோதான் முடிஞ்சுன்னு பார்த்தா அடுத்து ஒரு கவர் இருக்குது அப்படின்னு சொல்லி பிரித்து பாருமா அப்படின்னா, அந்த கவரை பார்த்தா எனக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸுங்க. ஏன்னா சான்ஸே இல்லைங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதில் ஹாப்பி birthday அம்மா அப்படின்னு எழுதிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டிட்டோ என்னோட ஃபோட்டோ. ரொம்ப எனக்கு பயங்கர சந்தோஷங்க. எனக்கு இதை கையிலே வச்சுட்டு இருந்தேன் ரொம்ப நேரம்னா பார்த்துக்குங்களேன், வாய்ப்பே இல்லை. அவ்வளோ பெரிய மகிழ்ச்சியான ஒரு பிறந்தநாள் தான் இந்த பிறந்தநாள் எனக்கு. ஸோ சாமி கும்பிட்டுட்டு வெளியில் எப்பவும் போல தான் வந்து அங்கே இருக்கிற பைரவருக்கு ஃபுட்டு கொடுத்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, எனக்கு திரும்ப திரும்ப இதை நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். ஸ்ரீயே வந்து என்னம்மா ரொம்ப பிடிச்சி போச்சா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தான். ஸோ இதுதான் எனக்கு என் பையன் கொடுத்த gift. ஹைலைட்டை ஸ்ரீயோட டிராயிங் தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கிஃப்டை எனக்கு கொடுத்த என்னுடைய பையனுக்கு என்னுடைய gift.
எங்க அம்மாவோட ட்ரீட்.
ம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.